ராமாயணத்தில் ஊர்மிளையின் தியாகம் பற்றி அறிவோம். ராமாயணத்தில் ஊர்மிளை என்ற கதாபாத்திரம் பற்றி எத்தனை பேருக்கு தெரியும்? யார் இந்த ஊர்மிளை? அவள் என்ன சாதித்தாள்? ஊர்மிளையை ஏன் நினைவு கூற வேண்டும் போன்ற பல மர்மங்களை பார்ப்போம். சீதையின் சகோதரிதான் ஊர்மிளை, லட்சுமணனின் மனைவி. சீதா கல்யாணம் நிகழ்ந்த போதே ஊர்மிளைக்கும் திருமணம் நடந்து விடுகிறது. திருமணமான பிறகு ராமன் வனவாசம் செல்ல நேர்கிறது. ராமனுக்கு துணையாக லட்சுமணனும் வனவாசம் சென்று விடுகிறான். அதற்கு பின் ராமாயண கதை ராமன், லட்சுமணன், சீதை ஆகியோரை சுற்றியே செல்கிறது. அதனால் அயோத்தியில் அரண்மனையில் வாழ்ந்தவர்கள் பற்றிய செய்திகள் அதிகம் பேசப்படவில்லை. ஆனால் ராமன் வனவாசம் செல்லும் முன் நிகழ்ந்த சம்பவங்களை நினைவு கூர்ந்தால் ஊர்மிளை பற்றிய ஒரு முக்கிய தகவல் தெரிய வருகிறது. அதை விரிவாக பார்ப்போம். தனக்கு பட்டாபிஷேகம் இல்லை, வனவாசம் மேற்கொள்ள வேண்டும் என்று முடிவானதும் தாய் கோசலையை சமாதானப்படுத்தி அவள் ஆசி பெற்ற பின் சீதையிடம் அது பற்றி சொல்லச் சென்றான் ராமன். சீதையோ தானும் காட்டுக்கு வருவதாக பிடிவாதம் செய்தாள். அதற்காக ராமனோடு வாதிட்டாள். சுவாமி, தாங்கள் கானகம் செல்லும் செய்தி கேட்டு தங்களை விட்டு பிரிய மனமில்லாத காரணத்தால் தங்கள் தாயும் தங்களுடன் கானகம் வருவதாக பிடிவாதம் பிடித்தால் கூட்டிச் செல்ல மாட்டீர்களா என்று கேட்டாள். ஆம் சீதா, அன்னை கௌசல்யாதேவியும் நீ கூறியபடியே என்னுடன் வருவதாக பிடிவாதம் பிடித்தார்கள். நான் அவர்களுக்கு ஸ்திரீ தர்மத்தை எடுத்துச் சொன்னேன். திருமணமான பெண் கணவனை விட்டு பிரியக்கூடாது. அதனால் என் தந்தை தசரதனுடன் அயோத்தியில்தான் தாங்கள் இருக்க வேண்டும் என்று விளக்கினேன். அவரும் அந்த நியாயத்தை ஒப்புக்கொண்டார் என்றான் ராமன். நன்றாகச் சொன்னீர்கள், நியாயம். நீங்கள் எடுத்துச் சொன்ன அந்த ஸ்திரீ தர்மம் எனக்கு மட்டும் பொருந்தாதா? என் பதிக்கு சேவை செய்ய நான் அவருடன் இருக்க வேண்டாமா என்று வாதிட்டு ராமனை அவனது சொற்களாலேயே மடக்கி அவனுடன் வனவாசம் செல்லும் அனுமதி பெற்றாள் சீதை. லட்சுமணனும் ராமனோடு தர்ம நியாய அடிப்படையில் வாதாடி தானும் ராமனுடன் காட்டுக்கு வர அனுமதி பெற்று விடுகிறான். இந்நிலையில் சீதாதேவியும் ராமனுடன் கானகம் செல்ல முடிவெடுத்து விட்டாள் என்ற செய்தி கேட்டு லட்சுமணனின் மனத்தில் ஒரு கலக்கம் ஏற்பட்டது. அதாவது அண்ணனுக்கும் அண்ணிக்கும் சேவை செய்வதற்காகவே கானகம் செல்லும், தன்னோடு தன் மனைவி ஊர்மிளையும் வருவதாக பிடிவாதம் பிடித்தால் அவளை எப்படி சமாதானம் செய்வது என்பதே அவன் கவலை. இந்த கலக்கத்துடனேயே மனைவி ஊர்மிளையை அவளது அந்த புறத்தில் பார்க்கச் சென்ற லட்சுமணனுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. ராமனின் வனவாச செய்தி கேட்டு நாட்டு மக்கள் அனைவரும் கண்ணீரும் கம்பலையுமாக நின்று கொண்டிருந்த அந்த நேரத்தில் ஊர்மிளை மட்டும் சீவி முடித்து சிங்காரம் செய்து கொண்டு பொன்னாடைகளும் அணிகலன்களும் தரித்து மஞ்சத்தில் ஒய்யாரமாக வீற்றிருந்தாள். கோபத்தால் கண்கள் சிவந்த லட்சுமணன், இது என்ன கோலம் ஊர்மிளா? ஊரே அழுது கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கும் நேரத்தில் உனக்கு ஏன் இந்த ஆடம்பரம் என்று கேட்டான்.